சேனலுக்கு சம்பிரிக்கை இந்த கவுஸ்பர்கிறேன். தைடுவெல் இஃப்ளேஷ் சிறப்பு வரவேற்பு அடையாளத்துடன் ஒரு பைனான்ஸ் கணக்கை எவ்வாறு உருவாக்குவது என்பதை உங்களுக்கு விளக்க விரும்புகிறேன். பைனான்ஸில் ஒரு கணக்கை பயன்படுத்தி உருவாக்க நீங்கள் பைனான்ஸ் செயலி அல்லது பைனான்ஸ் அதிகாரப்பூர்வ இணையதளத்தை பயன்படுத்தலாம். இந்த வீடியோவில் செயலி மூலம் கணக்கை உருவாக்குவது எப்படி என்பதை நாங்கள் கற்கப் போகிறோம். பைனான்ஸ் செயலியை திறந்த பிறகு இவ்வாறு உள்ளமைப்பை நீங்கள் பார்ப்பீர்கள். டைக்கன் பைனான்ஸ் அல் இசேங் சச் டவுபண்ட் உள் நுழைய வேண்டும். இப்பொழுது பைனான்ஸ் அல் ஸ்டவுட் செய்யவும். நாங்கள் ஒரு மொபைல் இலக்கம் மற்றும் மின்னஞ்சல் முகவரியை பயன்படுத்தி ஒரு கணக்கை திறக்கலாம். அதன் பிறகு பைனான்ஸ் இல் நீங்கள் எந்த நாணயத்தில் கணக்கை திறக்க விரும்புகிறீர்களோ அதை கையாள வேண்டும். தனிப்பட்ட கணக்கா அல்லது வணிக கணக்கா? நீங்கள் முதலீடு செய்யவும் வர்த்தகம் செய்யவும் விரும்பினால் தனிப்பட்ட கணக்கை தேர்ந்தெடுக்கவும். இங்கே கணக்கின் விவரங்களை உள்ளிடவும். நீங்கள் சரியான மின்னஞ்சல் முகவரியை அளிக்க வேண்டும். மின்னஞ்சல் முகவரியை உள்ளிடிய பிறகு நீங்கள் 8 எழுத்துக்களை உள்ளிட வேண்டும். Pins adangas or side par server or say ontvetten. Deutsche then the funsin u daten fine. நீங்கள் கிரிப்டோ பரிவர்த்தனைகள் செய்தால் ஒவ்வொரு பரிமாற்ற கட்டணத்திலும் 2% கமிஷன் கிடைக்கும். இதனால் நீங்கள் ஒவ்வொன்றும் கிரிப்டோகரன்சிகளை வாங்கினாலும் அல்லது விற்கினாலும் மற்றும் கட்டணத்தை செலுத்தினாலும் ஒவ்வொரு கட்டணத்திற்கும் கதிப பிரசூரி 20% பெறுவீர்கள். நீங்கள் மேலும் 5 வினிமான டாலர் ரீபேட் பெறலாம் உங்களது பரிந்துரை குறியீட்டை உள்ளீடு செய்த பின்னர். அதைத் தொடர்ந்து அந்த பொதி மனித சரிபார்ப்புக்கு மாற்றப்பட வேண்டும். இவ்வாறு முதலில் நிறைவு செய்ய பாட்டனை செலுத்தவும். அடுத்த படிக்கட்டாக உங்கள் மின்னஞ்சலுக்கு ஒரு சரிபார்ப்பு குறியீடு அனுப்பப்பட்டுள்ளது. ஆகையால் ஜிமெயில் பெட்டியை திறந்து சரிபார்ப்பு குறியீட்டை இங்கே உள்ளிடவும். அன்புடன் உங்கள் 10 இலக்க மொபைல் எண்ணை உள்ளிடவும். அதன் பிறகு சரிபார்க்க OTP ஐ சேகரிக்கவும். நண்பர்களே, பைனான்ஸ் கணக்கு திறக்கப்பட்டுள்ளது. இப்போது சரிபார் பொத்தானை அழுத்தி உங்கள் அடையாளத்தை பதிவேற்றுக. இங்க binance dit ausdacke ausdacki bein der இங்க பேஸ்ட கோரீட்ஸ் findesteingen. இந்த காரணத்திற்காகவே நீங்கள் பைனான்ஸ் இல் ஒரு சிறப்பு பதிவு பரிசு பெற்றீர்கள். இங்கு கணக்கு சுய விவரத்தில் கிளிக் செய்யவும். அதன் பிறகு நீங்கள் பல சிறப்பு பரிசுகளை பார்ப்பீர்கள். நீங்கள் கணக்கை திறந்த 5 நாட்களுக்குள் $100 செலுத்தினால் P2P அல்லது ஒரு பிற கிரிப்டோ மாற்று பணியகத்திலிருந்து $5 பண்விலைகள் திரும்பப் பெறுவீர்கள். இவ்வாறு நீங்கள் ஸ்பாட் ட்ரேடிங்கின் மூலம் 35 அமெரிக்க டாலர் கணக்கில் பணமாற்ற இசை நிலையை பெறலாம். நீங்கள் பைனான்ஸ் கிஃப்ட் எக்ஸ்சேஞ்ச் ஐ உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்வதன் மூலம் நீங்கள் சில சதவீதத்தை காவியலவாம். பைனான்ஸ் இல் உங்கள் சொந்த ஐடி ஐ உருவாக்க புரொஃபைலின் வலது மேல் முனையில் பின்னர் எனது ஐடி செல்லலாம். இங்கு இருந்து உங்கள் நண்பர்களின் கட்டணங்களின் 40% வரை நீங்கள் சம்பாதிக்கலாம்.
ஆனால் 40% பெற நீங்கள் உங்கள் கணக்கில் 450 பைனான்ஸ் நாணயங்கள் வைத்திருக்க வேண்டும். தற்போது நீங்கள் வர்த்தக கட்டணத்தில் 20% சம்பாதிக்கலாம். உங்கள் சிறப்பு அங்கத்துவ ஐடிக்கு மேம்பட்ட அங்கத்துவ அமைப்புகளுக்கு செல்லவும். அங்கு இயல்புநிலை அங்கத்துவ ஐடி அமைக்கப்படும். இது உங்களுக்கு வர்த்தக கட்டணங்களில் 20% கமிஷன் வழங்கும். நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கு இடையே ட்ரேடிங் ஷாக் கமிஷனின் ஒரு சதவீதத்தை திரும்ப வழங்க விரும்பினால் இங்கே ஒரு புதிய பரிந்துரை சேர். நீங்கள் எவ்வளவு சதவீதத்தை வைத்துக் கொள்வீர்கள் மற்றும் எவ்வளவு சதவீதத்தை உங்கள் நண்பர்களுடன் பகிர்வீர்கள்? தேர்வு செய்து நீங்கள் ஒரு புதிய பரிந்துரை குறியீட்டை சேர்க்கலாம். இணைப்பை உருவாக்கிய பிறகு நீங்கள் உங்கள் நண்பர்களுடன் பகிரக்கூடிய கமிஷனை கூடிய பெற ஒரு தனிப்பட்ட பரிந்துரை அடையாளத்தையும் பொருந்தக்கூடிய பரிந்துரை இணைப்பையும் பெறுவீர்கள். எனவே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். இந்த வீடியோவை லைக் செய்யவும் மேலும் எங்களின் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் மறவாதீர்கள்.